இப்போ ஒரு ஒரு அம்மா ஒரு கிரகப்பிரவேசம் நடந்தது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணாங்க.
ம். ம்.
நல்ல வசதியான வீடு.
ம்.
அவங்க கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு பண்ணிவிட்டு, வீடு வாங்கிட்டோம், கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், ஒரு குலதெய்வ சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு குலதெய்வ சாமி கும்பிட காரில் போயிருக்கிறாங்க.
ம். ம்.
கார் ஆக்சிடெண்ட் ஆகி எல்லாம் காலி.
ம். ம்.
அம்மாவுக்கு இடுப்பு ஒழிஞ்சு போச்சு. பொண்ணுக்கு பொண்ணுங்க படித்த பெரிய பசங்க, வயசு பசங்க, கண்ணு தெரியாத போயிடுச்சு.
ம்.
இப்போ இந்த குலதெய்வம் கொன்னுதா? யார் கொன்னது இவங்கள? அப்போ இந்த குலதெய்வம் கா கொலை பண்ணிக்கிறத காப்பாற்றில இருக்கணும்.
ஆமாம் சாமி.
அப்போ ஏன் காப்பாற்றல? நல்ல விஷயத்துக்கு தானே அதை கும்பிட தானே போனாங்க.
ஆமாங்க சாமி.
அதை ஒன்றும் அடிக்க போல, திட்ட போலையே.
இல்லை சாமி.
ஆனால் அவங்க இந்த மாதிரி விபத்தில் மாட்டிக்கிச்சே.
ஆ, நான் உங்களுக்கு
இப்போ அந்த ஊனமானவங்க செத்து போனவங்க செத்து போயிட்டாங்க. ஒன்று ரெண்டு ஊனமாக இருக்கிறது அந்த வீட்டில் இருக்க முடியல. இந்த வீடு வாங்கினதால தான் உங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சுன்ட்டான். வீடு தனி ஒரு வீடாக இருந்தால் பரவாயில்ல, விற்று போட்டு போடலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட் அது.
ம்.
அந்த வீடு என்ன பண்ணும்? நம்ம செய்த கர்ம வினைகள் நம்ம அனுபவிக்கிறோம்.
அவங்களுக்கு சொன்னாலும்
கடவுள்ன்றது நீ தான்.
ஆ.
ஆனால் இந்த கடவுள்ன்ற ஒரு பொருள் என்ன பண்ணிக்குது? உடல்ன்ற ஒரு முகமூடி போட்டுக்கினுக்குது.
ம்.
கடவுள்ன்றது உடல் என்ற ஒரு முகமூடி போட்டுக்கினுக்குது.
முகமது.
இந்த உடல் என்ற முகமூடி போட்டுக்கிறதால இந்த உடல் என்ன பண்ணுது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உறப்புகளும் ஒவ்வொரு விதமான சலிப்புகளும் இருக்குது. இது சில பேர் கடைசி வரைக்கும் ஒரு ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் வேலை செய்தான்னா கூட அவனுக்கு ஒரு எலும்பும் தேயாது. சில பேருக்கு என்ன பண்ண ஒரு முப்பது வயசுலேயே எலும்பு தேஞ்சு போய் முட்டி வலி, கால் வலி, கை வலி வந்துடும்.
ஆமாம் சாமி.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளே கிடையாது.
ஆமாம் சார், எனக்கு தெரியும்.
கடவுள் ஒரு முகமூடி போட்டுங்கிறாரு. அந்த முகமூடி தேயுது. அந்த முகமூடி உரப்பா இல்லை, அதனால இந்த உபாதைகள் ஏற்படுது.
ம். ஆமாம் சாமி.
இதுக்கு கடவுள் என்ன பண்ணுவாரு?
எனக்கு புரியுது சாமி. அவங்க சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களா?
மற்றவங்களுக்கு புரிஞ்சா புரியட்டும், புரியா போன போட்டோமா.
அவங்க கேட்டதுக்கு மட்டும் நான் சொல்லிட்டேன் சாமி.
நீ அனுபவிக்கிறது துன்பத்தை நீ நீ உணர்ந்தால் உண்மை தெரியும்.
ஆமாம் சாமி, எனக்கு புரியுது சாமி.
உன்னொருத்தரை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இது ஏன் அவங்க உனக்கு சொல்றாங்கன்னா, நீ போய் அவங்களாண்ட கதை சொல்றது.
அவங்க வந்து வீட்டாண்ட வந்து கேட் இல்லை சாமி, நான் நூறு நாள் வேலைக்கு போகிறேன்.
ஆ ஆ ஆமா, பச்சை போடு, சிவப்பு போடு, வெள்ளை போடு, எல்லாத்தையும் போட்டு உட்காந்து இருங்க.
அவங்க வந்து இல்லை நீ பச்சை போட்டியா? அவன் போட்டேன்னு சொல்லிட்டேன். அவங்க திருப்திக்கு நான் இல்லை சாமி, இன்னொரு வாரமும் வந்து கேட்டாங்க வீட்டாண்ட. ஆ போட்டேன், இந்த வாரமும் மூணு வாரமும் ரெண்டு இன்னும் ஒரு வாரம் போட்டுடு
ஆ ஆமா, இனிமேல் உனக்கு சாவே கிடையாது. ஏன்னா பச்சை போட்டாச்சா?
சாமி.
ஏன்னா மரணமே வராதுமா பச்சை போட்டுட்டா.
நான்
நானும் பச்சை போட எங்க எங்கேயும் சுத்தி பார்க்குறேன், ஒருத்தன் கூட எனக்கு பச்சை போட மாட்டுறாங்க.
எனக்கு தெரியுது சாமி. அவங்க வந்து எங்க வீட்டாண்ட தேடி வந்து நீ போட்டேன் இந்த வாரம். ஆ ஆ போட்டேன் நான்.
அதம்மா, இந்த முட்டாள்தனத்துல மூழ்கி போற மக்கள் உண்மை எது பொய் எதுன்னு சிந்திச்சு பார்க்குற ஆற்றல் கிடையாது. எது கேட்டாலும் ஏங்க முன்னோருங்க செய்தாங்கங்கன்னா அதை தாங்க நாங்கள் இப்போ பின்பற்றி வரணுவாங்க. இந்த மாதிரி.